ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு சின்ன பிள்ளைய யூகேஜில சேர்க்கறதுக்காக என்ன ரெக்கமெண்டேஷன் கூட்டு போனாங்க. அந்த ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட் என்னுடைய ஃபேனு என்னை பார்த்தா அவங்க சீட்டு கொடுப்பாங்கன்னு என் ஃப்ரெண்டு கட்டாயம் நீ வரணுண்டான்னு என் ஃப்ரெண்டும் அவன் பொண்டாட்டியும் இழுத்துட்டு போயிட்டாங்க என்ன. அந்த குழந்தை மகா புத்திசாலி. அவளுக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்க யூகேஜி. தூக்கி அந்த டேபிள்ல உட்கார வச்சுட்டு 3 பேர் கொண்ட குழு, 11 பேர் கொண்ட குழு மாதிரி 3 மெம்பர் பேனல் வந்து கொஸ்டின் கேட்கறாங்க. முதல் கேள்வி அந்த கரஸ்பாண்டன்ட் கேட்டாங்க, நீ ஏதாவது சொல்லு அப்படின்னாங்க. அது முதல் எடுத்தோனுமே சொல்லிச்சு, ask me something then I will tell you, I can't say whatever you want, say tell me something அப்படின்னாங்க. You ask me something then I will tell you which you want, உனக்கு என்ன வேணும்னு சொல்லுனா. முதல்ல இந்த அம்மாவுக்கு ஜக்கிருச்சு, என்னடா அப்படி சொல்றதுன்ட்டு. ஓகே நீ ஏதாவது போயம் கதை ஏதாவது சொல்றியா அப்படின்னா, can you say some poem or some story அப்படின்னாங்க. Tell me clearly, you want a story or a poem. அடுத்த கேள்வி அது ஒன்று. Oh okay then tell me story அப்படின்னாங்க அந்த correspondent. Tell me very clearly the story which I read or which I wrote அப்படின்னா, நான் எழுதின கதையை சொல்லட்டா இல்ல படிச்ச கதையை சொல்லட்டாங்க? அந்த அம்மாவுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. நீ கதையெல்லாம் கூட எழுதுவியா அப்படின்னுச்சு. ஓ எழுதுவனே அப்படின்ன உடனேயும், அப்ப நீ எழுதின கதையை சொல்லுன உடனே அந்த பொண்ணு ஒரு கதை சொன்னா, ஆசம், நான் மிரண்டுட்டேன். அவ சொன்ன கதைக்குள்ளே அவளுடைய அறிவும் அவளுடைய எக்ஸ்போஷரும் அதை ஒன்றாக சென்று தேர்க்கிற அந்த த்ரெட்டும் எவனுக்குமே வராது. ராமாவுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் சீதா, ராமாயணத்தில் ஆரம்பிக்குது கதை. ராமாவுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் பொண்டாட்டிங்கிற கதை மாறிஸ். டிவி சொல்லி கொடுத்துருச்சு, பொண்டாட்டி எல்லாம் இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு. ராமாவுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் சீதா. சீதா ரொம்ப அழகான பொண்ணு, என்ன மாதிரி அப்படின்னா அவளை சொல்றா, சீதா ரொம்ப அழகான பொண்ணு என்ன மாதிரி. அவரை பக்கத்து ஸ்டேட்ல இருக்க கிங் ராவணன் கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டார். கிட்னாப் பண்ணிட்டு போன உடனேயும் ராமா அப்ரோச் யார் தெரியுமா? ஹனுமன் கிடையாது, ஹல்க். இந்த அஜானு பாகுவா கார்ட்டூன்ல ஒரு கேரக்டர் வருமே, ஹல்க். அவன் அந்த கேரக்டர் எப்படி டிசைட் பண்றா பாருங்க. ஒருத்தனை போய் மிரட்டி அந்த பொண்ணை திரும்ப கூட்டு வரணும்னா அவன் ஆஜானு பாகுவா இருக்கணும். அனுமார் எப்ப மலையை தூக்கிக்கிட்டு பறந்து, ஏற்கனவே ஏர் டிராபிக் நிறைய இருக்கு. Hulk, he approach Hulk. அதற்குள்ளே இன்னொரு அருமையான விஷயம் அடங்கி இருக்கிறது. உங்களுக்கு உதவி தேவை என்றால் நீங்கள் தான் போய் கேட்க வேண்டும் அடுத்தவரிடம். He approached Hulk. Hulk accepted that offer. அந்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அந்த கதை பயங்கரமா போகுது. போற வழியில அவன் சில பிரச்சனைகளை சந்திக்கிறான். சந்திக்கிறப்போ அவன் வந்து கரெக்டா சொன்னாங்க அதை, ஏதோ ஒரு பார்டர் சம்திங் she said. அவங்க அப்பா வந்து ஒரு ரிப்போர்ட்டர். அவன் கண்டிக்கு கூட்டு போயிருந்தான் இவளை கிரிக்கெட் மேட்ச் அப்போ, இப்போ எல்கேஜி படிக்கிறப்ப. கண்டியா எங்கேயோ போயிட்டாரு, யாரு ஹல்க் போயிட்டார். அங்க போன பிறகு அவர் நிறைய மலைகள் ஏற வேண்டியிருந்துச்சு. எங்க ராவணனை மீட் பண்ணி அந்த ஒய்ஃப் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டு வர்றதுக்கு. Immediately he contacted his old good friend Spiderman.
ஸ்பைடர்மேன் மேல ஹல்க் ஏறிட்டார். ஸ்பைடர்மேன் டக் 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 டக்குன்னு போயிட்டு பேசி, இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். He convinced ராவணான்னா, he attacked ராவணானே சொல்லல, he convinced Ravana and then he come back. வந்துட்டு எல்லாம் பண்ணி ஹல்க் வந்து சீதையை கூட்டு வராரு. கூட்டு வந்துட்டு வேளச்சேரி வந்துட்டாராம். எங்க? சென்னை வேளச்சேரி வந்துட்டார். எக்ஸ்ட்ரீம் எண்டு தான், நான் ரொம்ப மிரண்டு போனேன். வேளச்சேரி வந்துட்டாரு. வேளச்சேரி வந்த உடனேயும் அவருக்கு வீடு மறந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவரே வேளச்சேரிக்கு வரணும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நோ நோ, வேளச்சேரிக்கு அவர் வந்துட்டாரு, பட் வேளச்சேரி வந்தவருடைய வீடு மறந்து போச்சு. அப்போ அங்க டோரா வந்துச்சு அப்படின்னா. See, Dora is a character. எனக்கு அப்பதான் தெரியும் டோரா வழிகாட்டக்கூடிய ஒரு கேரக்டர்னு. டோரா கரெக்டா அழைச்சிட்டு வந்து அண்ணா நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்ல விட்டுருச்சு. ஏன் அண்ணா நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்ல விடணும் அப்படின்னு, அதுதானே சீதா வீடு, நான் தான் அந்த சீதா அப்படின்னா. What a big choreography தெரியுமா? அது எவ்வளவு பெரிய ஸ்கெட்ச். இந்த பிள்ளைக்கு நீங்க எப்படி பாடம் சொல்லி தர முடியும்? அவங்க பயந்துட்டாங்க. She said sorry, நான் சேர்த்துக்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறமா நான் அவங்க கிட்ட பேசி, அவங்க யூகேஜி கொடுக்க முடியாது, வேணா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்து விட்டாங்க. இப்ப டெய்லி எனக்கு அவ ஃபோன் பண்றா, my teachers are waste, இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல. நான் when I was 1 year old நான் படிச்சது இப்பதான் இவங்க சொல்றாங்க. இவ அவங்க கிட்ட போயிட்டு ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் வர்றதுக்கு காரணம் ஆஸ்திரியாவா ஜெர்மனியான்னு கேட்டிருக்கான். பிஎட் படிச்ச டீச்சர், நானே இன்னும் அதை படிக்கலன்னு இருக்காது. பள்ளிக்கூடம் அவளை எக்ஸைட் பண்ணல, பெருமையாவும் சந்தோஷமா இருக்கு ஒரு பக்கம். காரணம் என்னன்னா, இன்டர்நெட்ல போயிட்டு அவ எனக்கு சைட்ல ரெஃபர் பண்றா, விக்கிபீடியா போய் செக் பண்ணுமாமா உனக்கு தெரியும். எது 1ஆம் கிளாஸ் படிக்கிற புள்ள சொல்லுது. Such a brilliant kid. இந்த குழந்தையின் அறிவோடு அன்பும் சரியாக சேர்க்கப்படும் என்றால் who can, யாரால் இந்த தேசத்தை ஜெயிக்க முடியும் நினைச்சு பாருங்க. படிக்கட்டிலிருந்து இறங்குகிற அன்புடன் தடுமாறி விழுகிற போது ஓ my God என்று நான் சொல்வதை பார்த்து why are you acting too much என்று சொல்வார்கள். சாப்பிட வரியான்னு கேட்டா உனக்கு பெருசா நீ சாப்பிடு, what is this Indians are emotional idiots என்று சொல்வார்கள். நாங்க 4 பேர் சாப்பிட போனோம். அவங்க ஊர்ல எப்படி சாப்பிடான்னு தெரியல, சாப்பிட கூப்பிடாங்க, வாங்க போய் சாப்பிடுவோம் அப்படிமாங்க. நம்மளும் போனோம்னா சாப்பிட்டு முடிச்சோன்னே பில்லு வந்தோடனே உங்கள்கிட்ட இவ்வளவு நீ கொடுக்கணும்னு எழுதி கொடுப்பாங்க. இதை கொடு, டிப்ஸ் உள்பட ஷேர் பண்ணிடுவாங்க. இது எதுக்கு அவன் தனியா போய் திங்க வேண்டியதானே. நான் ஒரு முறை சாப்பிட அழைத்த போது அதே போல் அவர்கள் நண்பர்களா நான் சொன்ன, தயவு செய்து பணம் கொடுக்காதீர்கள், எங்கள் ஊரை பொறுத்தவரை இது அவமானம். நான் உன்னை உணவுக்கு அழைக்கிறேன் என்றால் அது என்னுடைய விருந்தோம்பல் தொடர்புடையது, என்னுடைய பொருளாதாரம் தொடர்புடையது அல்ல.
Don't mix my. They said you are emotional idiots. You have to pay for your lunch. நீ தான் நீ சாப்பிட்ட பணத்துக்கு, நீ சாப்பிட்ட உணவுக்கு பணம் கொடுக்க வேண்டும். நீ செய்வது முட்டாள்தனம். You are an emotional idiot என்று சொன்னார்கள். அங்கிருந்த ஒரு நண்பனுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போனது. எல்லோரும் கான்ஃபரன்ஸுக்கு போன போது நான் மட்டும் கான்ஃபரன்ஸுக்கு லீவ் போட்டுட்டு அந்த பையன் கூட ஒரு நாள் முழுக்க இருந்து அவனுக்கு தேவையானதை செய்தேன். இடையிலே எகிப்திலிருந்து வந்த ஒரு தோழிக்கு காலிலே அடிபட்டு போனது. நம்ம ஊர்ல ஆரஸ்பதி தைலம் இருக்கு தெரியுமா? அதெல்லாம் நம்ம அம்மா கொடுத்து விடுவாங்கல்ல, அதெல்லாம் வச்சு அந்த பொண்ணுக்கு கட்டெல்லாம் போட்டு விட்டு அந்த பெண்ணு நடக்கிறப்ப நான் கூட நின்று ஹெல்ப் பண்ணி அப்படி பண்ணேன். இந்தியன்ஸ் ஆர் இமோஷனல் இடியட் என்று சொன்னார்கள். உகாண்டாவிலிருந்து ஒரு பையனை எல்லோரும் கிண்டல் செய்து கொண்டே இருந்தார்கள். அவங்களுக்கு ஆப்பிரிக்கன் ஹிஸ்டரி நிறைய தெரியாது. அவர்களிடம் ஏன் அவன் அப்படி இருக்கிறான் என்று இன்டர்நெட்ல போய் காட்டி உன்னுடைய நிலைமை இது என்ற விஷயத்தை அவனுக்காக பரிஞ்சு பேசினேன். ஒரு ஜிம்பாப்வே சகோதரருக்கு இன்சல்ட்டாக ஒரு விஷயம் நடந்த போது அவருக்காக எழுந்து நின்று நான் பேசினேன். இந்தியாக்காரன் பேசினா கொஞ்சம் பயப்படுவாங்க, because you are representing 110 crore people. Pakistan சகோதரர் ஒருவருக்கு பிரச்சனை வந்த போது அவருக்காக நான் எழுந்து நின்று பேசினேன். இப்படியாக 40 நாடுகள் 40 நாட்கள் கழிந்தன. தமிழ் பாடல்கள் சொல்லிக் கொடுத்தேன். பஸ்ல வரும்போது எல்லாரும் தூங்குறாங்கன்னா எல்லாரும் எழுப்புறதுக்காக நான் தமிழ்ல பாட்டு பாடுவேன். சாப்பிடும் போது உணவு எடுத்து நீ சாப்பிடுன்னு கையில கொடுத்தேன். என்னுடைய ரூமுக்கு கூப்பிட்டு என் ஃப்ரெண்டை போன்ல, அங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு ஃபோன் பண்ணி லோக்கல் கால் அங்கெல்லாம் பண்ணி அரிசி சாதம் எப்படி சமைப்பதுன்னு சமைச்சு சிக்கன் செஞ்சு எல்லாருக்கும் ரூம்ல விருந்தெல்லாம் பரிமாறினேன். என்னை தொடர்ந்து இமோஷனல் இடியட் என்றே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். 40வது நாள் எல்லோரும் கிளம்ப வேண்டிய நாள் வந்தது. 40 days we become a very good family. 40 நாட்கள் 40 நாடுகளைச் சேர்ந்த நண்பர்கள், உலகம் முழுவதும் அமெரிக்கா முழுவதுமான அந்த பயணம் நிறைவுக்கு வந்தது. 39வது நாள் இரவு நான் எல்லோருக்கும் முன்னதாக கிளம்பினேன். யாருக்கும் தெரியாது. என்னுடைய பிரயாணத்தினுடைய அமைப்பு அப்படி இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் வீட்டுக்கு போக வேண்டியிருந்ததால் 40ஆம் தேதி அங்கே ஒரு நிகழ்ச்சி இருக்கு, அந்த பிரிவு உபச்சார விழா அது இருக்கு. பட் நான் திடீர்னு கிளம்புறேன், யாருக்கும் தெரியாது. 39ஆம் தேதி இரவு என்னுடைய விமானம். எல்லா அறைக்கும் போன் செஞ்சு நான் சொன்னேன், I am leaving tonight, thanks for your love and support என்று ஒவ்வொரு அறைக்கும் நண்பர்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லிட்டு நான் கீழே வந்தேன். கீழே வந்து நான் பார்த்தபோது 39 நாடும் இந்த இமோஷனல் இடியட்டுக்காக கீழே நின்னான். வாழ்க்கையில் அவன் அன்பை பார்த்ததில்லை. நம்ம ஊரு பிள்ளைகளை விட ஒரு 7-8 பொம்பளை பிள்ளைய அப்படி அழுதுச்சு. கண்கள் கலங்கி கண்ணு தண்ணி ஊத்த ஊத்த எகிப்து, துனிசியா, பல்கேரியா எல்லா பயிலும் அழுதான். எல்லோரிடமும் நான் சிரித்துக் கொண்டே சொன்னேன், I am so happy and proud to say that I am an emotional idiot. நான் ஒரு இப்படிப்பட்ட உணர்வுபூர்வமான முட்டாளாக இருக்க நான் சந்தோஷப்படுகிறேன். வாழ்க்கையில நீ உறவை பார்த்ததில்லை, குடும்பத்தை பார்த்ததில்லை, நண்பனை பார்த்ததில்லை, உண்மையாக விசுவாசமாக வாழக்கூடிய சக மனிதரை நேசித்ததில்லை. உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தெரியாது. அந்த வாழ்க்கை தெரியாத ஒரே காரணத்தால் நீ என்னை இமோஷனல் இடியட் என்ன. I didn't call anybody to downstairs. உங்கள் யாரையும் நீங்கள் கீழ்த்தளத்திற்கு வந்து என்னை வழி அனுப்பி வையுங்கள் என்று நான் கேட்கவே இல்லை.
நான் அன்பு ஆள முட்டாளான ஒரு ஆளாக இருப்பதாக நீங்கள் உண்மையாகவே நம்பினால் நீங்கள் வந்திருக்க கூடாது. நீங்களா அழுவது முட்டாள்தனம் என்று சொன்னீர்கள், ஏன் அழறீங்க எல்லாரும்? நான் சிரித்துக் கொண்டே விடைபெறுகிறேன். I am so happy to say I am emotional idiot அப்படின்னு நான் சொல்லிட்டு வந்தேன். இன்று வரை அந்த 40 நாள் அனுபவத்தில் நான் கற்றுக்கொண்ட மிகச்சிறந்த அனுபவம் இதுதான். We are emotional idiots. Let us be emotional idiots, nothing wrong. தப்பில்லை, இது நம்முடைய அடிப்படை அடையாளம். மனிதனுக்காக இறங்குவதும் விலங்குக்காக அழுவதும் நம்முடைய அடிப்படை நியாயம். இதை எல்லாத்தையும் தொலைச்சிட்டு பிள்ளைகளை MBA படிக்க வச்சு எந்த புண்ணியமும் இல்லை, FRCS படிக்க வச்சு எந்த புண்ணியமும் இல்லை. அது ஆடிட்டா என்ன பண்ண போகுது? கால்குலேட்டர் பண்ற வேலையை கால்குலேட்டரே பண்ணிடும், கம்ப்யூட்டர் பண்ண வேண்டிய வேலையை கம்ப்யூட்டர் பண்ணிடும், ஏரோப்ளேன் பண்ண வேண்டிய வேலையை ஏரோப்ளேன் பண்ணிடும், மனுஷன் பண்ண வேண்டிய மனுஷன் தான் பண்ணுவான். நீங்கள் நினைப்பது போல் பணம் எல்லாவற்றையும் பண்ணிட முடியும் அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த பையன் மாசம் $1000 பணம் அனுப்பி ஏசி வசதி கொண்ட ஒரு முதியோர் இல்லத்திலே உங்களை வசதியாக வைத்திருக்கும் போது ஏன் வருத்தப்படுகிறீர்கள்? பணம் தான் எல்லாத்தையும் தந்துருச்சே. வயதான காலத்தில் என் பிள்ளை என் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று மனசு பதை பதைக்கிறது. அதுதான் சமூக விழுமியம். அதை பணம் தராது. அது பணம் தரும் என்று தொடர்ந்து நாம் நம்பினால் அந்த பணத்துல சிரிச்சிட்டு இருக்க காந்தி தாத்தா சத்தம் போட்டு சிரிப்பார். அது ஒரு விரக்தி சிரிப்பு. இதுக்காக உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தேன். வெள்ளைக்காரங்கிட்டே விட்டிருந்தாலாவது ஏதாவது இங்கிலீஷ் பேசிக்கிட்டு கொஞ்சம் செகப்பாவாவது பிறந்திருப்பிய, கருகருன்னு கிடக்கிறீங்களடா. We should believe on our value system. நாம் ஒரு மிகப்பெரிய சக்திக்கும் அபிமானத்திற்கும் சொந்தக்காரர்கள் என்பதை அடையாளப்படுத்த வேண்டும். I would like to re-insist this point again and again why I am telling this in this crowd. இந்த கூட்டத்தில் இந்த கருத்தை நான் முன்வைப்பதற்கு முகாந்திரம் என்ன காரணம்? சமூகம் பற்றிய நல்ல பார்வையோடு இருக்கக்கூடிய மனிதர்களை ஒரு திரள ஒரு இடத்தில் கிடைக்கிற போது இது போன்ற ஒரு தகவலை சொல்ல வேண்டும் என்பது எனக்காக அன்பு ரீதியாகவே ஏற்பட்ட ஒரு உணர்வு. இங்கு நான் பேசணும்னு நினைச்சு வந்த விஷயம் வேறு, ஆக்சுவலி ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங். ஆனால் நான் பேசிக்கொண்டிருக்கிற விஷயம் வேறு. உண்மை எப்போதுமே அழகாயிருக்கும். அது தயாரிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற அவசியம்லாம் கிடையாது. Let us believe ourselves. பிள்ளைகளை உருவாக்குவோம், மனிதர்களை உருவாக்குவோம். பள்ளிக்கூடங்கள் பாடம் சொல்லித் தரட்டும், குடும்பம் சமூக விழுமியத்தை சொல்லித் தரட்டும். இல்ல நம்ம பிள்ளைங்க எல்லாம் பந்தய குதிரையாயி அடிக்கடி நடக்கிறது தானே. தூங்கிட்டு இருக்க பிள்ளைய போய் எழுப்புவாங்க, மாமா வந்திருக்காரு டான்ஸ் ஆடி காட்டு. பிள்ளைக்கு டான்ஸ் ஆடுறதுங்கிற சந்தோஷம் கிடையாது. அது மாமாக்கு காட்டம், இல்லாட்டி அவன் டான்ஸ் ஆடியே புண்ணியம் இல்லை. அவர் மியூசிக் அகாடமியில செக்ரட்டரியாவா இருக்காரு. தூங்கிட்டு இருக்கவன் எழு, அது அவனுடைய கலை, அவனுடைய சுதந்திரம். அதை அவன் விரும்பினால் என்று வெளிப்படுத்தக்கூடாது. நீங்கள் கோடி ரூபாய் கொடுத்து கூப்பிட்டாலும் எனக்கு மனசுக்கு ஒப்பவில்லை என்றால் கோபிநாத் ஒரு இடத்திற்கு வரமாட்டான். அந்த கட்ஸாக இருக்கணும் நமக்கு. நான் பேசுகிற கலையை நான் மதிக்கிறேன்.
என்னுடைய மேடைகளை நான் மிகச்சரியாக மட்டுமே தேர்வு செய்கிறேன். இந்த அரங்கத்திற்குள் வருகிற போது பாதி கூட இங்க கூட்டம் இல்லை. ஆனால் எனக்கு ஆழமாக தெரியும், கட்டாயமாக இந்த கூட்டம் உள்ள வருவாங்க, நம்ம மேல ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்கணும். என்னுடைய மேடைகளை நான் தேர்வு செய்கிறேன். காரணம், என் பேச்சையும் அதில் இருக்கிற நாணயத்தையும் அதில் இருக்கிற உண்மையையும் நானே மதிக்கவில்லை என்றால் நீங்கள் மதிக்க மாட்டீங்க. அதான் உண்மை. அதை பணத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் ஒரு நாளும் விலை பேச முடியாது. இந்த அறிவு என்பது 1000 பேர் கொட்டி கொடுத்தது. இதை சரியான இடத்தில் தான் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். கடை திறப்பு விழாக்கு வந்துருங்க, கருமாதி வச்சிருக்க வந்துருங்க, நல்லா வச்சுக்கோங்கன்ற வேணாம். எந்த மனிதரிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்பது எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. இது நீங்கள் கொடுத்த இடம். இந்த இடத்துக்கு நான் வந்து நிக்கிறதுக்கு நீங்க காரணம். உங்களிடம் நான் விசுவாசமாக இருக்க வேண்டும். அது பணமாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஒரு சமூக முடிந்த வடிவிலே ஒருவன் திரும்பி கொடுக்கணும். அது நம்ம பிள்ளைகளுக்கு தோணணும். நான் நானாக வந்து விடவில்லை, நீங்கள் நீங்களாக வந்து விடவில்லை. 30-35 வயசுல ஒருத்தனுக்கு பேச முடியுதுன்னா அதுல அவ்வளவு பேருடைய அறிவு இருக்கு. நான் சந்தித்த மனிதர்களுக்கு சொன்னது இருக்கிறது, சபை எனக்கு சொல்லி தந்தது இருக்கிற, அவருடைய அப்பா இருக்கா, அவருடைய அம்மா இருக்காங்க, ஆசிரியர் இருக்கார், தெருவில் போனவன், வழியில வந்தவன், நிகழ்ச்சிக்கு வந்தவன், அவ்வளவு பேர் இருக்கான். இவ்வளவு பேர் சேர்த்து தான் நான். அப்ப நான் தான் இந்த சமூகம், இந்த சமூகம் என் குடும்பம் மாதிரி, என் குடும்பத்துக்கும் என் சமூகத்துக்கும் நான் செய்யணுங்கிற உணர்வு எனக்கு வரணும். இது வராமல் போனால் வாழ்க்கை அடிநிலைக்கு போகும். பிள்ளைகளுடைய அறிவை போற்றுங்கள், அதை வேடிக்கை பொருளாக மாற்றாது. அதனாலதான் இதெல்லாம் நடக்குது. தூங்கிட்டு எழுப்பி பாட சொல்றது, மாமா வந்திருக்காங்க டான்ஸ் ஆடி, அன்னைக்கு ஒரு நல்ல செப்பு போட்டியை போடுறா, அவருக்கு பிள்ளை நல்லா டான்ஸ் ஆடுறான், அதை விட இவன் டான்ஸ் ஆடுறான். அவன் ஒரு பந்தய குதிரை. அவனுக்கு டான்ஸ் ஆடணுங்கிற மூடு இருக்கப்போ அம்மாவா நான் டான்ஸ் ஆடுறதை பாருன்னு சொல்றப்ப எத்தனை அம்மா போனோம்? உனக்கு வேற வேலையே இல்லை, எப்ப பாரு ஆடிட்டே இருக்குது. அது அவனுடைய கலை, அவனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய சிறப்பு தகுதி. அதை அவன் விரும்புகிற போது அவன் குடும்பம் அதற்காக கைத்தட்டணும். இல்லைன்னா நீங்க காசு கொடுத்து சினிமா பார்க்கிற இடத்துல உங்க பிள்ளைய வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். அவன் உங்கள் படைப்பு, நீங்க அவனை மதிக்கணும். அவனை அறிவாக பார்க்கிற ஒரு மனோநிலை உங்களுக்கு வேண்டும். அது ஒரு பொருள் அல்ல. இன்னைக்கு பிள்ளைங்களா எந்த லெவல்ல வளர்ந்துருக்கு யோசிச்சு பாருங்க. எவ்வளவு அறிவை கொட்டியிருக்கும். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு சின்ன பிள்ளைய யூகேஜில சேர்க்கறதுக்காக என்ன ரெக்கமெண்டேஷன் கூட்டு போனாங்க. அந்த ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட் என்னுடைய ஃபேனு என்னை பார்த்தா அவங்க சீட்டு கொடுப்பாங்கன்னு என் ஃப்ரெண்டு கட்டாயம் நீ வரணும்டான்னு என் ஃப்ரெண்டும் அவன் பொண்டாட்டியும் இழுத்துட்டு போயிட்டாங்க என்ன. அந்த குழந்தை மகா புத்திசாலி. அவளுக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்க யூகேஜி. தூக்கி அந்த டேபிள்ல உட்கார வச்சுட்டு 3 பேர் கொண்ட குழு, 11 பேர் கொண்ட குழு மாதிரி 3 மெம்பர் பேனல் வந்து கொஸ்டின் கேட்கறாங்க. முதல் கேள்வி அந்த கரஸ்பாண்டன்ட் கேட்டாங்க, நீ ஏதாவது சொல்லு அப்படின்னாங்க. அது முதல் எடுத்தவனுமே சொல்லிச்சு, ask me something then I will tell you, I can't say whatever you want. Is Tell me something அப்படின்னாங்க. You ask me something then I will tell you which you want. உனக்கு என்ன வேணும்னு சொல்லுனா. முதல்ல இந்த அம்மாவுக்கு ஜக்கிருச்சு, என்னடா அப்படி சொல்றதுன்ட்டு. ஓகே, நீ ஏதாவது போயம் கதை ஏதாவது சொல்றியா அப்படின்னா, can you say some poem or some story அப்படின்னாங்க. Tell me clearly, you want a story or a poem? அடுத்த கேள்வி அது. ஒன்று, oh okay, then tell me story அப்படின்னாங்க அந்த correspondent. Tell me very clearly the story which I read or which I wrote அப்படின்னா, நான் எழுதின கதையை சொல்லட்டா இல்ல படிச்ச கதையை சொல்லட்டாங்க? அந்த அம்மாவுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. நீ கதையெல்லாம் கூட எழுதுவியா அப்படின்னுச்சு. ஓ எழுதுவனே அப்படின்ன உடனேயும், அப்ப நீ எழுதின கதையை சொல்லுன உடனே அந்த பொண்ணு ஒரு கதை சொன்னா, ஆசம், நான் மிரண்டுட்டேன். அவ சொன்ன கதைக்குள்ளே அவளுடைய அறிவும் அவளுடைய எக்ஸ்போஷரும் அதை ஒன்றாக சென்று தேர்க்கிற அந்த த்ரெட்டும் எவனுக்குமே வராது. ராமாவுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் சீதா, ராமாயணத்தில் ஆரம்பிக்குது கதை. ராமாவுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் பொண்டாட்டிங்கிற கதை மாறிஸ். டிவி சொல்லி கொடுத்துருச்சு, பொண்டாட்டி எல்லாம் இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு. ராமாவுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் சீதா. சீதா ரொம்ப அழகான பொண்ணு, என்ன மாதிரி அப்படின்னா அவளை சொல்றா. சீதா ரொம்ப அழகான பொண்ணு, என்ன மாதிரி. அவரை பக்கத்து ஸ்டேட்ல இருக்க கிங் ராவணன் கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டார். கிட்னாப் பண்ணிட்டு போன உடனேயும் ராமா அப்ரோச் யார் தெரியுமா? ஹனுமன் கிடையாது, ஹல்க். இந்த அஜானு பாகுவா கார்ட்டூன்ல ஒரு கேரக்டர் வருமே, ஹல்க். அவன் அந்த கேரக்டர் எப்படி டிசைட் பண்றா பாருங்க. ஒருத்தனை போய் மிரட்டி அந்த பொண்ணை திரும்ப கூட்டு வரணும்னா அவன் ஆஜானு பாகுவா இருக்கணும். அனுமார் எப்ப மலையை தூக்கிக்கிட்டு பறந்து, ஏற்கனவே ஏர் டிராபிக் நிறைய இருக்கு. ஹல்க், he approach Hulk. அதற்குள்ளே இன்னொரு அருமையான விஷயம் அடங்கி இருக்கிறது. உங்களுக்கு உதவி தேவை என்றால் நீங்கள் தான் போய் கேட்க வேண்டும் அடுத்தவரிடம். He approached Hulk. Hulk accepted that offer. அந்த ஆஃபர் அக்செப்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் அந்த கதை பயங்கரமா போகுது. போற வழியில அவன் சில பிரச்சனைகளை சந்திக்கிறான். சந்திக்கிறப்போ அவன் வந்து கரெக்டா சொன்னாங்க அதை, ஏதோ ஒரு பார்டர் சம்திங் she said. அவங்க அப்பா வந்து ஒரு ரிப்போர்ட்டர். அவன் கண்டிக்கு கூட்டு போயிருந்தான் இவளை கிரிக்கெட் மேட்ச் அப்போ, எப்போ எல்கேஜி படிக்கிறப்ப. கண்டியா எங்கேயோ போயிட்டாரு, யாரு ஹல்க் போயிட்டார். அங்க போன பிறகு அவர் நிறைய மலைகள் ஏற வேண்டியிருந்துச்சு. எங்க ராவணனை மீட் பண்ணி அந்த ஒய்ஃப் அவருடைய கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டு வர்றதுக்கு. Immediately he contacted his old good friend Spiderman. Spiderman மேல ஹல்க் ஏறிட்டார். ஸ்பைடர்மேன் டக் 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 டக்குன்னு போயிட்டு பேசி, இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு விஷயத்தை கவனிக்கணும். He convinced Ravana. He attacked ராவணானே சொல்லல, he convinced Ravana and then he come back. வந்துட்டு எல்லாம் பண்ணி ஹல்க் வந்து சீதையை கூட்டு வராரு. கூட்டு வந்துட்டு வேளச்சேரி வந்துட்டாராம். எங்க? சென்னை வேளச்சேரி வந்துட்டார். எக்ஸ்ட்ரீம் எண்டு தான், நான் ரொம்ப மிரண்டு போனேன். வேளச்சேரி வந்துட்டாரு. வேளச்சேரி வந்த உடனேயும் அவருக்கு வீடு மறந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு அவரையே வேளச்சேரிக்கு வரணும் அப்படின்னு அவங்க கேட்டாங்க. நோ நோ, வேளச்சேரிக்கு அவர் வந்துட்டாரு, பட் வேளச்சேரி வந்தவருடைய வீடு மறந்து போச்சு. அப்போ அங்க டோரா வந்துச்சு அப்படின்னா.
See, Dora is a character. எனக்கு அப்பதான் தெரியும் டோரா வழிகாட்டக்கூடிய ஒரு கேரக்டர்னு. டோரா கரெக்டா அழைச்சிட்டு வந்து அண்ணா நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்ல விட்டுருச்சு. ஏன் அண்ணா நகர் செகண்ட் ஸ்ட்ரீட்ல விடணும் அப்படின்னு, அதுதானே சீதா வீடு, நான் தான் அந்த சீதா அப்படின்னா. What a big choreography தெரியுமா அது? எவ்வளவு பெரிய ஸ்கெட்ச். இந்த பிள்ளைக்கு நீங்க எப்படி பாடம் சொல்லி தர முடியும்? அவங்க பயந்துட்டாங்க. She said sorry, நான் சேர்த்துக்க முடியாதுன்ட்டாங்க. அப்புறமா நான் அவங்க கிட்ட பேசி, அவங்க யூகேஜி கொடுக்க முடியாது, வேணா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தர்றேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்து விட்டாங்க. இப்ப டெய்லி எனக்கு அவ ஃபோன் பண்றா, my teachers are waste, இவங்களுக்கு ஒண்ணுமே தரல. நான் when I was 1 year old நான் படிச்சது இப்பதான் இவங்க சொல்றாங்க. இப்ப அவங்க கிட்ட போயிட்டு ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் வர்றதுக்கு காரணம் ஆஸ்திரியாவா ஜெர்மனியான்னு கேட்டிருக்கான். பிஎட் படிச்ச டீச்சர், நானே இன்னும் அதை படிக்கலன்னு இருக்காது. பள்ளிக்கூடம் அவளை எக்ஸைட் பண்ணல, பெருமையாவும் சந்தோஷமா இருக்கு ஒரு பக்கம். காரணம் என்னன்னா, இன்டர்நெட்ல போயிட்டு அவ எனக்கு சைட்ல ரெஃபர் பண்றா, விக்கிபீடியா போய் செக் பண்ணுமாமா உனக்கு தெரியும். எது 1ஆம் கிளாஸ் படிக்கிற புள்ள சொல்லுது. Such a brilliant kid. இந்த குழந்தையின் அறிவோடு அன்பும் சரியாக சேர்க்கப்படும் என்றால் who can, யாரால் இந்த தேசத்தை ஜெயிக்க முடியும் நினைச்சு பாருங்க. இந்த அறிவோடு இதே விகிதாச்சாரத்தில் அன்பும் சேர்க்கப்படும் என்றால், பாசமும் சேர்க்கப்படும் என்றால் யாரால் இந்த தேசத்திற்கு சவால் விட முடியும்? அன்பும் அறிவும் ஒரு சேர பயணிக்கிற போது உலக நாடுகள் எப்போதும் உங்களை உச்சத்திலே வைத்திருக்கும். அதற்கான தொடக்க புள்ளியாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டதில் எனக்கு ஆழமான சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
சிறப்பீனன் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பைத் தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும். சிறப்பீனன் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பை தருகின்ற பெருஞ் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும்.
சிறப்பீனன் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பைத் தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும். சிறப்பீனன் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பைத் தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும். சிறப்பீனன் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பை தருகின்ற பெருஞ் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும். சிறப்பீனன் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பை தருகின்ற பெருஞ் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும். சிறப்பீனன் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பை தருகின்ற பெருஞ் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும். சிறப்பீனன் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பை தருகின்ற பெருஞ் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பை தரும் செல்வத்தை பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும்.
சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பைத் தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும். சிறப்பீனின் செல்வம் பெறினும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. சிறப்பைத் தருகின்ற பெருஞ் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலே மாசற்றவரின் கொள்கையாம். ரூத் சாலமன் பாப்பையா விளக்க உரை. சிறப்பைத் தரும் செல்வத்தைப் பெறுவதாக இருந்தாலும் கூட அடுத்தவர்க்கு தீமை செய்யாதிருப்பது குற்றமற்றவரின் கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மிகுந்த செழிப்பை தருகின்ற செல்வத்தை பெறக்கூடுமென்றாலும் அதன் பொருட்டு பிறருக்கு கேடு செய்யாமலிருப்பதே மாசற்றவர்களின் கொள்கையாகும்.